Hi hello, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டோட பூஜை டூர் தான் பார்க்க போகிறோம். இந்த கேபினெட்டில் தான் வந்து பூஜை ரூம் செட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பூஜை ரூம் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னா இப்படி தான் இருந்தது. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹோல் இருக்கும், ஃப்ரண்ட்லேயும் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் இந்த கேபினெட் என்னென்னா, பிஃபோர் ஓல்டர் டேஸில் வந்து இங்கே யூஎஸில் ஒரு டிவி கேபினெட்டு இல்லை சிஸ்டம் டேபிளாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வர டிவியோ இல்லை சிஸ்டம்க்கோ இந்த மாதிரிலாம் தேவைப்படுறது இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த இந்த இதெல்லாம் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மார்க்கெட் பிளேஸில் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயே வந்து செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த கேபினெட் வந்து நமக்கு பூஜை அறைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக சூட் ஆகும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் வாங்கியிருந்தோம். இந்த டோருமே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஓப்பன் பண்ணி வெளியிலே இருக்காமல் இந்த ஸ்லைட் மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப அந்த ஸ்பே ஸ்பேஸ் இல்லாமல் இடத்துல ரொம்ப கன்ஜஸ்டடாக இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஸோ இதுவும் வந்து இந்த கேபினெட்டோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். லாஸ்ட் வீடியோலாம் பார்த்துருந்தா தெரியும், என்னோடய வீடியோவில் நான் வந்து பூஜை ரூம் வந்து பழைய வீட்டில் இருந்தப்போ ஒரு வால் ஹேங்கிங் வாலில் தான் நான் செட் பண்ணி வச்சுருப்பேன். ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி ஒரு தனி கேபினெட்டில் வைக்கணும்னு ஆசை. ஸோ அதுக்கேற்ற மாரி கிடச்சிடவே நான் டக்குன்னு வாங்கிட்டேன் இது. பின்னாடி ஒரு பெரிய ஹோல் பார்த்துருப்பீங்கள்ல ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருக்கப்போ, அந்த ஹோலை வந்து இது டாலர் ட்ரீயில் ஒரு சார்ட் பேப்பர் மாதிரி விற்கும், திக் சார்ட் பேப்பர். ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்து நான் உங்கள் பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த ஹோல் அப்படியே வந்து ஃபுல்லாகவே வந்து மறைஞ்சிருச்சு. நான் ப்ரௌன் கலரில் தான் பார்த்தேன். ஆக்சுவலி ப்ரௌன் கலர் எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் கமாண்ட் ஹூக்ஸ்லாம் வச்சு நான் அந்த சாமி படமும் மாட்டிட்டேன். அதேமாரி அந்த ஃப்ளவர் மாட்டுறதுக்கும் குட்டி குட்டி கமாண்ட் ஹூக்ஸ் வந்து வால்மார்ட்டில் கிடைக்கும். ஸோ அதை வச்சு வந்து நான் அந்த லைட்டும் சரி அந்த ஃப்ளவர்ஸும் சரி அதை வச்சே வந்து போட்டுட்டேன். அப்புறம் இந்த சாமி படம், அப்புறம் இந்த பூஜை திங்ஸ் எல்லாமே வந்து இங்கே எதுவுமே நான் வாங்கலை, எல்லாமே வந்து india லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். ஸோ இப்படி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் என்னோடய பூஜை ரூமை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த லைட்லாம் இருக்குல்ல, அதை வந்து நான் செட் பண்ணக்குள்ளே இந்த தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த டேப் மட்டும் கொஞ்சம் வெளியில் தெரிற மாதிரி இருந்தது. பட் எனக்கு வேறு வழியே இல்லை, அது என்ன வச்சு பேஸ்ட் பண்ணாலும் அது நிற்கவே மாட்டுது. ஸோ அந்த டேப்பு வச்சு நல்லா செக்யூர் பண்ண உடனே தான் அது நின்றுச்சு. அப்புறம் அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைடிங் மாதிரி இருக்கும். இங்கே வந்து நான் ஏதாவது படைக்கிறப்போ ஏதாவது பிரசாதம் பண்ணேன்னா இங்கே வச்சுக்குவேன். இங்கே வச்சு படைக்கிறதுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு குட்டி ட்ராயர் மாதிரி இருக்குது. இந்த ட்ராயரில் பார்த்தீங்கன்னா நான் வத்தி, கற்பூரம், இந்த பூஜா ஐட்டம்க்கு தேவையான பொருளுமே எல்லாமே வந்து காம்பேக்டாக இங்கே செட் ஆகிடுச்சு எனக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் போட்டிருக்க இல்லையா, எல்லோ கலர் ஷீட்டு, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேபினட் மாதிரி இருந்தது முன்னக்க. ஒரு பிளாக் கலரில் அங்கே டிவியோ சிஸ்டமோ வச்சா அதையும் வந்து புல் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு ரேக் மாதிரி இருந்தது. அதை ஆக்சுவலி வந்து கழட்டி எடுத்துட்டோம் செப்ரேட்டாக. ஸோ எடுத்துட்டு அந்த இடத்துல, ஏன்னா அது இருந்தப்போ எல்லா பொருளுமே வைக்க முடியல, ஒரு மாதிரி சரிசமமாகவே இருக்காது. ஸோ அதை வந்து கழட்டி எடுத்துட்டு ஒரு ஷீட் மாதிரி வச்சு தான் வந்து நான் இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த பூஜை ரூம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும் இங்கே வந்து. ஏன்னா வந்த புதுசில் நானுமே வந்து ஷெல்ஃபில் வச்சு பார்த்தேன், அங்கே இங்கேன்னு வச்சு பார்த்துட்டேன். எனக்கு எதுவுமே கன்வீனியன்ட்டாக இல்லை. இப்போ இந்த ரேக்கில் வச்சு தான் எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ப்ளஸ் இந்த லைட்லாம் வந்து பூஜை பண்ணக்குள்ளே போட்டு தான் பூஜை பண்ணுவோம். இந்த ரூம், இந்த பூஜை ரூம் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.